தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. அத்துணை மாணவர்களும் வேலைக்கு செல்ல போகின்றீர்கள். நான் சொல்லுவதை உங்களுடைய இதயத்திலே இரத்தத்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அத்துணையும் உண்மை. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடியவள் உன்னை பெற்றெடுத்த தாய் மட்டுமே. ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே உன்னதமான ஜீவன் ஒன்று உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாய் தான் என்பதை மனதிலே பதிவு வைத்துக் கொள். மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்க முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய் என்கிறார் விவேகானந்தர். உலகத்திலே கெட்ட பிள்ளை உண்டு, கெட்ட தாய் உண்டா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? ராமலிங்க சுவாமிகள் கெட்ட தாய் என்று உலகத்திலே இல்லை என்கின்றார். என்னுடைய தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். சொர்க்கத்திற்கு போகின்ற வாசலை வீட்டிற்குள்ளே வைத்துவிட்டு சொர்க்க வாசலை வெளியிலே தேடி அலைகின்றாயே முட்டாளே, உன்னுடைய தாய் தானடா உன்னுடைய சொர்க்கத்தினுடைய வாசல் என்று கூறுகின்றார் முகமது நபி. பலவீனத்திலும் பலவீனமாக பத்து மாதங்கள் உன்னை பெற்றெடுப்பதற்காக சுமந்து உனக்கு பிடித்ததை அவள் சாப்பிட்டு புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்கும் என்று தன்னுடைய வாழ்க்கையையே தியாகம் பண்ணி இறப்பினுடைய எல்லையை தொட்டு உன்னை பெற்றெடுத்த தாய் யார் தெரியுமா? கையை தொட்டிலாக்கி கண்ணை விளக்காக்கி தன்னுடைய இரத்தத்தை பாலாக்கி உன்னை பெற்றெடுத்து வளர்த்தெடுத்தவள் தான் உன்னுடைய தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டீர்மா. சித்திர சோலைகளாக வேலையை பெற்று இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றீர்களே, நீங்கள் யார்? இப்படி அழகான மாணவர்களாக, அழகிய மாணவிகளாக, அறிவுள்ள பிள்ளைகளாக நீங்கள் வளர்ந்து இங்கே நிற்கின்றீர்களே, இதற்கு யார் காரணம்? நீங்கள் இன்று சூடிடும் மணிகள் அவர்கள் வியர்வையின் துளிகள். நினைத்து பாருங்கள். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். சிறுவயதாக இருந்தபோது நீங்கள் நனைந்திருப்பீர்கள், மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். யாராவது மறுக்க முடியுமா? எத்துணை பேர் கண்ணை கசக்கி கொண்டு உட்கார்ந்திருக்கின்றீர்கள் என்பதை நான் இங்கிருந்து பார்க்கின்றேன். எது நெகிழ்வானதோ அதுவே மகிழ்வானது. தாய் அசல், தெய்வம் அதன் நகல் என்பேன். கடவுள் ஒவ்வொரு வீட்டிலும் தோன்ற முடியாது என்ற ஒரே காரணத்தினால்தான் தாயை படைத்தார். இப்படி சொல்லுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு வீட்டிலே சோறு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சோறு நன்றாக இருந்தால் அண்ணன் சாப்பிடுவான், சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே அம்மா சாப்பிடுவாள்.
வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால், ஏண்டா கொடை எடுத்துட்டு போயிடக்கூடாதா அப்படின்னு தான் கேட்பார் அப்பா. ஏண்டா ஓரமாக ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதா மழை விட்டோன்னு அக்கா சொல்லுவா. தாய் என்ன செய்வாள் தெரியுமா? தன்னுடைய பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையை திட்டுவாள். அவள் தான் உன்னுடைய தாய். நாளைக்கு நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, வேலை கிடைச்சிருச்சு. இந்த இடத்துல ஒன்று தெரிஞ்சுங்க, வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற ஆண் மகனினுடைய கைப்பையை பார்ப்பவள் குழந்தை. அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்கு. சட்டை பையை பார்ப்பவள் மனைவி. சம்பளம் வந்துருச்சா குடும்பம் நடத்தணுமே, வேற எதுக்கும் இல்லை. உன்னுடைய பசியை நினைத்து உன் இரைப்பையை பார்ப்பவள் உன் தாய் மட்டுமே அன்றும். இந்த இடத்திலே உங்களுக்கு நான் ஒன்றை பதிவு செய்கின்றேன். வரப்பிலே பில்லறுத்து வயலிலே களை எடுத்து கையிலே வடிகின்ற இரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் மாணவர்களே மாணவிகளே, இன்று உங்கள் முன் முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியாகவும் முக்கிய விருந்தினராகவும் நான் உரையாற்றி கொண்டிருக்கின்றேன் என்றால் அத்துணை பெருமையும் என்னை பெற்றெடுத்த ஏழை தாயையே சேரும் என்பதை இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன். பெரிய ஆளானதுக்கப்புறம் வேலை கிடைச்சதுக்கப்புறம் நான் நான்பான், நான் யார் தெரியுமா அப்படிம்பான். யார் நீ? உன் உடலிலே ஓடுகின்ற ரத்தம், நரம்பு, எலும்பு, சதை, உயிர், உடல் அத்துணையும் அந்த பெற்றோர்கள் போட்ட பிச்சை என்பதை கடைசி வரை மறந்துவிடாது. தாயினுடைய ஆரோக்கியம்தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம். ஆசிரியரினுடைய ஆரோக்கியம்தான் மாணவர்களுடைய ஆரோக்கியம். ஆசிரியர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், மாணவர்கள் அதில் பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களினுடைய பலத்தை பொறுத்தே பூக்களினுடைய வசீகரம் அமையும். பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், ஆனால் வகுப்பறையிலே தான் அவர்கள் வளர்கிறார்கள் என்பதை ஆசிரியர் சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? பள்ளியில் உள்ள வகுப்பறை தாயினுடைய கருவறை போன்றது. இந்த சமூகம், இந்த சமுதாயம், இங்கே அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்கள் அத்துணை பேரும் இங்கே வந்து ஏன் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று இந்த ஆசிரிய சமூகத்திடம் இந்த பெற்றோர்கள் அளவு கடந்த மரியாதையை இன்னமும் வைத்திருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? ஆகாயத்திற்கு அடியில் உள்ள அத்துணையையும் அறிந்து வைத்திருப்பவர் ஆசிரியர் என்ற ஒரே நோக்கத்தோடு தங்களுடைய பிள்ளைகளை உங்களிடத்திலே, தாங்கள் உயிருக்கு உயிராக பெற்று வளர்த்த பிள்ளைகளை உங்களிடத்திலே ஒப்படைக்கின்றார்கள். அதை நீங்கள் நிறைவேற்றி அவர்களுக்கு வேலையையும் வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள். உள்ளபடியே மனதார பாராட்டுகின்றேன். இதயத்திலே சுமக்கின்ற இனிமையாக அந்த கல்வியை மாற்றுகின்ற தகுதி படைத்தவர்கள் இந்த உலகத்தில் இன்று ஆசிரியர்கள் மட்டுமே. இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
ஒரு சுடர்விட்டு எரிகின்ற விளக்கினால் தான் இன்னொரு விளக்கை ஏற்றி வைக்க முடியும். அதற்கு அந்த விளக்கானது இடையறாது எண்ணெய் பெறுதல் வேண்டும். அதை போல ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை ஒளிமிக்கவனாக மாற்ற வேண்டும் என்றால் தொடர்ந்து படிக்க வேண்டும். ஆசிரியர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும். இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. கற்க துவங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவன் ஆசிரியன். கற்று கற்றுக் கொடுப்பதனால் தான் ஆசிரியரை கற்றுக் கொடுத்தவர் என்று கூறுகின்றார்கள். If you are not updated, you are outdated. அப்படி என்றால் ஆசிரியர்கள் எப்படி படிக்க வேண்டும் என்னிடம் வந்து கேட்பார்கள், எந்த வாத்தியார்கிட்ட கொண்டு போய் பிள்ளையை சேர்க்கணும்னு. படித்த ஆசிரியரை விட படிக்கின்ற ஆசிரியர்களிடத்திலே உங்களுடைய பிள்ளையை சேருங்கள் என்று சொல்வேன். ஏன் அவ்வாறு சொல்வேன் தெரியுமா? நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிக்கின்ற ஆசிரியர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிக்கின்ற ஆசிரியர்களே இன்றைக்கு தேவை. இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. மாதா பிதா குரு தெய்வம் என்று தெய்வத்திற்கு முன்னால் ஆசிரியரை வைத்தானே ஏன்? எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்று கூறினார்களே ஏன்? அப்படி என்றால் ஆசிரியர்களுடைய பொறுப்பு எவ்வளவு பெரியது. ஆசிரியர்கள் ஒரு பணிக்கு வரும்போது இந்த நிர்வாகம் அவர்களுக்கு கொடுக்கின்ற சம்பளம் அது ஒரு சம்பளம் அல்ல, அது ஒரு கூலி அல்ல. ஏனென்றால் ஆசிரியர்கள் கொடு கற்றுக் கொடுக்கின்ற அந்த பணி, அந்த கல்வி விலை மதிப்பில்லாதது. அதற்கு யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதை போலவே சம்பளத்திற்காக மட்டும் நீங்கள் போய் சேருகின்ற பணியாக இருக்கட்டும், அல்லது ஆசிரியராக அங்கே வருகின்ற ஆசிரியர் பணிக்கு வருகிறவராக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சம்பளத்திற்காக மட்டும் ஆசிரியர் பணிக்கு வருபவர்கள் அந்த வேலையை விடுத்து வேறு வேலைக்கு செல்வது அவர்கள் இந்த நாட்டிற்கு செய்கின்ற நன்மை என்று அடித்து கூறுவேன். கல்விக்கழகு கசடர மொழிதல், தப்பு இல்லாமல் சொல்லிக் கொடுக்கறதான் வேலை, வாத்தியாருடைய வேலை, படிக்கிறதனுடைய வேலை, படித்தவனுடைய கடமை. சொல்லுக சொல்லில் பெரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்துன்னா, வாத்தியார் ஒரு வார்த்தையை ஒரு இடத்துல போட்டாருன்னா பாடம் நடத்தும் போது அந்த இடத்துல வேற வார்த்தையை வேற எவனாலையும் போட முடியக்கூடாது. ஆசிரியரினுடைய வாயிலிருந்து வருகின்ற சொற்கள் இதயத்தில் உருவாகி நெஞ்சத்தில் கருவாகி சத்தியத்தில் உருவாகி வெளியிலே வந்து விழுமானால் கேட்கின்ற மாணவனுடைய மனதிலே விதையாக விழும், விருட்சமாக வளரும். என் நேரமும் அக்கறையுடனும் நம்பிக்கை கலந்த சொற்களுடனும் அன்பு கலந்த கண்டிப்புடனும் எந்த ஆசிரியர் மாணவர்களை அணுகுகிறாரோ அந்த மாணவர்களும் தோற்பதில்லை, ஆசிரியர்களும் தோற்பதில்லை என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் அறிவேன்.
களற்றும் அவையஞ்சான் கல்வி இனிதே. பொது மேடைகளையும் கருத்தரங்குகளையும் வகுப்பறைகளையும் பார்த்து அஞ்சாதவனுடைய கல்வி, பயப்படாதவனுடைய கல்விதான், அந்த ஆசிரியருடைய கல்விதான் உயர்ந்தது என்று சொல்லிவிட்டான் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால். அவை அஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும், கல்லார் அவையஞ்சா ஆகுல சொல்லும், நவை அஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும், நல்கூர்ந்தார் நலமும் பூத்தலின் பூவாமை நன்றுன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. நீதிநெறி வெண்பால என்ன அர்த்தம்? ஒரு கூட்டத்தை பார்த்து பேசுறதுக்கு உடம்பெல்லாம் நடுங்கிற, கையில் பேப்பரை வச்சுட்டு படிக்கிற, புத்தகத்தை வச்சுட்டு படிக்கிற ஆசிரியருடைய கல்வியும், ஒன்றுமே படிக்காம வந்துட்டு வந்து தான் பெரிய தைரியசாலின்னு சொல்லி கூட்டத்துக்கு முன்னால் படிக்காம பேசுகிறவனுடைய கல்வியும், பணத்தை பூரா கோடி கோடியாக சேர்த்து வச்சு மற்றவனுக்கு கொடுக்காதவனுடைய செல்வமும் பூத்தலின் பூவாமை நன்று. அது பூக்கிறத விட பூக்காமலே போட்டுண்டான். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டான். அப்போனா எப்படி இருக்கணும்? ஒரு நாள் பழகினும் பெரியோர் கேண்மை இரு நிலம் பிளக்க வேர்கொள்ளுமே, நூறு நாள் பழகினும் மூர்க்கர் கேண்மை நீருக்கு மேல் பாசி வேர்கொள்ளாதேன்னா. ஒரு வாத்தியார் ஒரு நாள் வந்து ஒரு தடவை பாடம் நடத்தினா அப்படியே புரியுது. ஒரு வாத்தியார் நூறு தடவை பாடம் நடத்தினாலும் ஒன்றும் புரியல. யார் நல்ல ஆசிரியர் என்று யாரிடம் கேட்க வேண்டும்? மாணவர்களிடம் தான் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? தனக்காக உண்மையாக உழைக்கின்ற, உண்மையாக அக்கறை எடுத்துக் கொள்ளுகின்ற ஆசிரியர்களை சட்டென ஒரு நொடியிலே இனம் கண்டு அந்த ஆசிரியர்களை தெய்வத்திற்கு நிகராக பார்க்கின்ற மாணவர் சமுதாயம் அவ்வளவு கூர்மையான அறிவுடையது என்பதை ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா எப்படி இருக்கணும்? ஒரு வாத்தியார் வந்து பாடம் நடத்தினா எப்படா அந்த வாத்தியார் பாடத்தை முடிப்பார் அப்படின்னு இல்லாமல், இவ்வளவு நல்ல கருத்துக்களை சொல்கின்றாரோ, எப்படி படிச்சுட்டு வந்திருக்காரு, எப்படி நடத்துறாரு, கையில் எதுவுமே இல்லாமல் பேசுறாரு, இவர் பேச்சை நிறுத்திடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நேரம் சொல்ல மாட்டாரா என்று மாணவர்களை ஏங்க வைக்கின்ற ஆசிரியர்கள் தான் உண்மையான ஆசிரியர்கள் என்பதை அடித்து சொல்வேன். இந்த இடத்துல உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். நல்ல ஆசிரியருங்கிறவர் யார்? அவர் முதலில் நல்ல மனிதராக இருக்க வேண்டும். கல்வியை சொல்லித் தருவது மட்டும் ஆசிரியர்களினுடைய அடிப்படை பண்பு இல்லை. கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்குவதுதான் ஆசிரியருடைய அடிப்படை வேலைங்கிறான். வெற்றியாளர்களை மட்டும் உருவாக்குவது, எல்லாரும் பாஸ் பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சு, இந்த மாதிரி வெற்றியாளர்களை மட்டும் உருவாக்குவது ஆசிரியருடைய அடிப்படை வேலை அல்ல. பின்ன என்ன?
பண்புள்ள பிள்ளைகளை உருவாக்குவதே ஆசிரியனுடைய அடிப்படை வேலைங்கிறான். இந்த நாட்டுக்கு அதாண்டா தேவைங்கிறான். மதிப்பெண்களின் பின்னால் ஓடுகின்ற ஒரு கூட்டத்தை மட்டும் உருவாக்குவது ஆசிரியரினுடைய அடிப்படை வேலை அல்ல. சிந்திக்க தெரிந்த தலைமுறையை உருவாக்குவதே ஆசிரியரினுடைய அடிப்படை வேலை. The mind is not a vessel to be filled, it is a fire to be ignitedங்கிறான். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. அத்துணை மாணவர்களும் வேலைக்கு செல்ல போகின்றீர்கள். நான் சொல்லுவதை உங்களுடைய இதயத்திலே இரத்தத்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அத்துணையும் உண்மை. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடியவள் உன்னை பெற்றெடுத்த தாய் மட்டுமே. ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலேயே உன்னதமான ஜீவன் ஒன்று உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாய் தான் என்பதை மனதிலே பதிவு வைத்துக் கொள். மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்க முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய் என்கிறார் விவேகானந்தர். உலகத்திலே கெட்ட பிள்ளை உண்டு, கெட்ட தாய் உண்டா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? ராமலிங்க சுவாமிகள் கெட்ட தாய் என்று உலகத்திலே இல்லை என்கின்றார். என்னுடைய தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். சொர்க்கத்திற்கு போகின்ற வாசலை வீட்டிற்குள்ளே வைத்துவிட்டு சொர்க்க வாசலை வெளியிலே தேடி அலைகின்றாயே முட்டாளே, உன்னுடைய தாய் தானடா உன்னுடைய சொர்க்கத்தினுடைய வாசல் என்று கூறுகின்றார் முகமது நபி. பலவீனத்திலும் பலவீனமாக பத்து மாதங்கள் உன்னை பெற்றெடுப்பதற்காக சுமந்து உனக்கு பிடித்ததை அவள் சாப்பிட்டு புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்கும் என்று தன்னுடைய வாழ்க்கையையே தியாகம் பண்ணி இறப்பினுடைய எல்லையை தொட்டு உன்னை பெற்றெடுத்த தாய் யார் தெரியுமா? கையை தொட்டிலாக்கி கண்ணை விளக்காக்கி தன்னுடைய இரத்தத்தை பாலாக்கி உன்னை பெற்றெடுத்து வளர்த்தெடுத்தவள் தான் உன்னுடைய தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டீர்மா. சித்திர சோலைகளாக வேலையை பெற்று இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றீர்களே, நீங்கள் யார்? இப்படி அழகான மாணவர்களாக, அழகிய மாணவிகளாக, அறிவுள்ள பிள்ளைகளாக நீங்கள் வளர்ந்து இங்கே நிற்கின்றீர்களே, இதற்கு யார் காரணம்? நீங்கள் இன்று சூடிடும் மணிகள் அவர்கள் வியர்வையின் துளிகள். நினைத்து பாருங்கள். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். சிறுவயதாக இருந்தபோது நீங்கள் நனைந்திருப்பீர்கள், மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். யாராவது மறுக்க முடியுமா? எத்துணை பேர் கண்ணை கசக்கி கொண்டு உட்கார்ந்திருக்கின்றீர்கள் என்பதை நான் இங்கிருந்து பார்க்கின்றேன். எது நெகிழ்வானதோ அதுவே மகிழ்வானது. தாய் அசல், தெய்வம் அதன் நகல் என்பேன். கடவுள் ஒவ்வொரு வீட்டிலும் தோன்ற முடியாது என்ற ஒரே காரணத்தினால்தான் தாயை படைத்தார்.
இப்படி சொல்லுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு வீட்டிலே சோறு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சோறு நன்றாக இருந்தால் அண்ணன் சாப்பிடுவான், சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே அம்மா சாப்பிடுவாள். வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால், ஏண்டா கொடை எடுத்துட்டு போயிடக்கூடாதா அப்படின்னு தான் கேட்பார் அப்பா. ஏண்டா ஓரமாக ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதா மழை விட்டோன்னு அக்கா சொல்லுவா. தாய் என்ன செய்வாள் தெரியுமா? தன்னுடைய பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையை திட்டுவாள். அவள் தான் உன்னுடைய தாய். நாளைக்கு நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, வேலை கிடைச்சிருச்சு. இந்த இடத்துல ஒன்று தெரிஞ்சுங்க, வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற ஆண் மகனினுடைய கைப்பையை பார்ப்பவள் குழந்தை. அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்கு. சட்டை பையை பார்ப்பவள் மனைவி. சம்பளம் வந்துருச்சா குடும்பம் நடத்தணுமே, என்ன வேற எதுக்கும் இல்லை. உன்னுடைய பசியை நினைத்து உன் இரைப்பையை பார்ப்பவள் உன் தாய் மட்டுமே அன்றும். இந்த இடத்திலே உங்களுக்கு நான் ஒன்றை பதிவு செய்கின்றேன். வரப்பிலே பில்லறுத்து வயலிலே களை எடுத்து கையிலே வடிகின்ற இரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் மாணவர்களே மாணவிகளே, இன்று உங்கள் முன் முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியாகவும் முக்கிய விருந்தினராகவும் நான் உரையாற்றி கொண்டிருக்கின்றேன் என்றால் அத்துணை பெருமையும் என்னை பெற்றெடுத்த ஏழை தாயையே சேரும் என்பதை இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன். பெரிய ஆளானதுக்கப்புறம் வேலை கிடைச்சதுக்கப்புறம் நான் நான்பான், நான் யார் தெரியுமா அப்படிம்பான். யார் நீ? உன் உடலிலே ஓடுகின்ற ரத்தம், நரம்பு, எலும்பு, சதை, உயிர், உடல் அத்துணையும் அந்த பெற்றோர்கள் போட்ட பிச்சை என்பதை கடைசி வரை மறந்துவிடாது.
கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றணங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா.